Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெங்காயத்தாள் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தாள் பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வெங்காய காட்டுக்கு போயிட்டு தேவையான அளவு வெங்காயத்தாள்களை பறிச்சுட்டு வந்துடலாங்க. இந்த வெங்காயத்தாள் பொரியல் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பா தாங்க இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறாங்க. முதல்ல நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயத்தாள் பறிச்சுட்டு வந்து அப்பாட்ட கொடுத்துருவோம். பாருங்கள், தேவையான அளவு வெங்காயத்தாள் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இதில் உள்ள வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம அப்படியே பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காயத்தாளில் பாருங்கள், கொஞ்சம் காஞ்சி போன தாள்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த தாளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பச்சையாக இருக்கிற தாளை மட்டும் நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்பா வந்து எவ்வளோ சன்னமாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது போல் நல்லா சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் உள்ள மண்ணெல்லாம் போகும். இப்போ நம்ம இதை கட் பண்ணியாச்சுங்க, வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த தாளை வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வரட்டும். நம்ம பொரியலுக்கு தண்ணியெலாம் சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த தாளில் உள்ள தண்ணி மட்டுமே போதுமானதாக இருக்குங்க. அதனால் நம்ம அலசின தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொரியலுக்கு தேவையான வெங்காயத்தாள்லாம் கட் பண்ணி கழுவி ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்ததாக நம்ம அடுப்பை பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் அப்படி இல்லைன்னா வரமிளகாய் கூட சேர்த்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாள்களை சேர்த்துடலாங்க. இந்த பொரியலுக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த பொரியல் வந்து லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தாள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இது பாதி அளவாக குறைஞ்சிருங்க. இது நல்லா சுண்டி வர வரைக்கும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பொரியலுக்கு வந்து நம்ம தண்ணிலாம் சேர்க்கலைங்க. இந்த தாளில் உள்ள தண்ணியிலே பார்த்தீங்கன்னா பொரியல் நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. இந்த தண்ணியும் நல்லா சுண்டி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி நல்லா சுண்டி பொரியலும் வெந்துருச்சுங்க. கடைசியாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ அப்படியே சேர்க்காம லேசாக எண்ணெயில் வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றலாங்க. சாதத்துக்கு வந்து ரசமும் வேறு எந்த ஒரு சாம்பாரோ தேவைப்படாதுங்க. இந்த பொரியல் மட்டுமே போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து அப்பா சாப்பிட போகிறாங்க. பொரியலில் மட்டுமே பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.